ரொம்ப ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். சில விஷயம் இங்க பார்த்தா தெரியும். நம்ம சின்ன வயசுல வந்து ரப்பர்னு தான் சொல்லுவோம். இப்போ உள்ள கிட்ஸ் இன்னொன்னு சொல்றாங்க.
எரேசரா சார்?
அவ்வளவுதான், அவ்வளவுதான். அமெரிக்கனைஸ்டா எவ்வளவு ஆயிட்டோங்கிறதுக்கு இந்த ஒரு வார்த்தை ஒரு எக்ஸாம்பிள். இது மட்டும் இல்ல, ரொம்ப டெக்னிக்கலான வார்த்தை இருக்கு பாருங்க. இப்போ ஆன்டி கிளாக் வைஸ் நமக்கு தெரியும். ஆன்டி கிளாக் வைஸ்னு ஒரு பிரிட்டிஷ் சிஸ்டத்துல நம்ம படிச்சுட்டு வந்திருக்கோம். நம்ம ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு சொல்லுவோம். அமெரிக்கால ஆன்டி கிளாக் வைஸ் சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? ஏதாவது ஐடியா? புவனேஸ்வரி ஐடியா இருக்கா?
ரிவர்ஸ் ரொட்டேஷனா சார்?
இல்ல, இதே கிளாக் வைஸ் தான் வரும். இந்த ஆன்டிக்கு பதில் வேற வேற வார்த்தை போடுவாங்க. புவனேஸ்வரி, ஸோ அமெரிக்கன் கிளையண்ட் எல்லாம் பேச போறீங்க. ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு சொல்லாம கவுண்டர் கிளாக் வைஸ்ன்னு சொல்லுவோம். நோட் பண்ணிக்கிங்க. கவுண்டர் ஏதோ ஒரு விஷயத்துல அது ஒரு சேஞ்ச் இருந்துட்டு இருக்கும். இப்ப அந்த சிங்கிள் டிக்கெட்டுக்குன்னு இப்போ நம்ம சொல்லுவோம்ல, போறதுக்கு மட்டும் ஒரு டிக்கெட்னு சொல்லுவோம் தெரியுங்களா? இப்ப இது சிங்கிள் டபுள்னு சொல்லுவோம் நம்ம. சிங்கிள், இப்ப சிங்கிள் டிக்கெட் இது வந்து ஒன் வே அப்படிம்பாங்க அவங்க, ஜஸ்ட் ஒன் வே. இப்ப நம்ம சாஃப்ட் ட்ரிங்க் ஏதாவது வேணுமான்னு கேட்குறோம்ல, அவங்க ரொம்ப காமனா ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. சாஃப்ட் ட்ரிங்க் வேணுமான்னு கேட்குறோம்ல, சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் ஏதாவது கோகோ இல்லை ஏதோ ஒன்று, நீங்கள் வந்து டயட் கோகோ இல்லை ஏதோ செவன் அப்போ ஏதோ ஒன்று, இந்த சாஃப்ட் ட்ரிங்கை வந்து ஒரு 4 லெட்டர் வேர்டில் முடிச்சிருவாங்க.
கூல் ட்ரிங்க்ஸ் தானே சார்?
இப்போ கூல் ட்ரிங்க்ஸ்ன்னு இல்லை, கூல் ட்ரிங்க்ஸ் வந்து ஒரு காமனானது. இவங்க ஒரு வார்த்தை யூஸ் பண்ணாங்க, நம்ம கிராமத்துலேருந்து அந்த காலத்துலேருந்து யூஸ் பண்ண ஒரு வார்த்தை. நம்ம ரெண்டு கிராமத்துல உள்ளவங்க ரெண்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. கலர் குடிக்கிறீங்களான்னு கேட்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கலர்,
ஆமா சார், ஆமா.
கலர் குடிக்கிறீங்களா அது அந்த கலர் இந்த சாஃப்ட் ட்ரிங்க்.
கலர். ஆ.
ஆனா அதையும் சேர்த்து இன்னொன்று கேட்பாங்க, கலர் வேணுமா வேணுமான்னு கேட்பாங்க. கலர் வேணுமா சோடா வேணுமான்னு கேட்பாங்க.
சோடா. சோடா சொல்லுங்க சார்.
இவங்க ஃபுல்லாவே அமெரிக்கன்ஸ் சோடாங்கிற வேர்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல கிராமத்து வரலும் போன ஒரு வார்த்தை வந்து ஏதோ ஒரு வகையில சோடா சோடான்னு ஒரு கேட்டகரியை மட்டும் நம்ம சொல்லுவோம். சர்க்கரை இல்லாம கொஞ்சம் சால்ட்டியா இருக்கும் அது சோடா, கலர் வந்து சுகரா இருக்கும். ஸோ சால்ட் ஆர் சுகர்னு நம்ம கேட்கறது தான். இந்த சோடா வந்து எல்லா சாஃப்ட் ட்ரிங்க்ஸுக்கும் காமனா வச்சிருவாங்க. டு you want சோடாம்பாங்க, அதுல எல்லாமே வந்துடும். சால்ட் வரும், சுகர் வரும், எல்லாமே நம்ம உள்ள உள்ள எல்லாமே வந்துடும்.
ஸோ இந்த சோடாங்கிற வார்த்தை நீங்க யூஎஸ்ல போய் இறங்குறப்ப அந்த மாதிரி வர்றப்ப இந்த கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி மாறுபட்ட வார்த்தைகள் இருக்கிறதுனால அவங்க பேசுறது இங்கிலீஷே சொல்ல. இப்போ நம்ம ஒரு மாதிரி சிப்ஸ்ன்னு சொல்லுவோம், ரொம்ப கேஷுவலா சிப்ஸ்ன்னு சொல்லுவோம், ரைட்? அவங்க அங்க அவங்க வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸுங்கிற வேர்டு தான் அங்கே வந்து ரொம்ப பிரபல்யமா இருக்கும். இதுல இப்ப நம்ம அப்பெல்லாம் டேர்ம் ஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்குங்களா? டேர்ம், இந்த டேர்ம் ஃபீஸ்ல ஃபர்ஸ்ட் டேர்ம் என்ன, செகண்ட் டேர்ம் என்ன, தேர்ட் டேர்ம் என்ன. அந்த டேர்ம்ங்கிற வேர்டு அமெரிக்கன்ஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க. ரொம்ப காமனா ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை. அது நமக்கு வந்துருச்சு இப்போ
Semester.
Semester. So இது லிஸ்ட் பண்றதோட முக்கியமான காரணம் என்னன்னா, நீங்க இது எந்த ஒரு குளோபல் எக்ஸாம் எழுதுறீங்கன்னாக்கா எப்படி வேணாலும் கேட்கலாம். அவங்க வந்து இதையும் கேட்கலாம், அதையும் கேட்கலாம், எப்படி வேணாலும். அப்புறம் எது பேசினாலும் நமக்கு அது தப்புன்னு தெரியும், அது தப்பா இருக்காது. அவங்களோட கன்வென்ஷன்ல அது கரெக்டாக கூட இருக்கலாம், ரைட்? இப்போ அந்த ஒரு ஃப்ரெஞ்சு வேர்டு கரிக்குலம் வீட்டேன்னு இருக்கு இல்லைங்களா? கரிக்குலம் வீட்டே இது ஒரு ஃப்ரெஞ்சு வேர்டு. அதுக்கப்புறம் அது இங்கிலீஷ்ல வந்துருச்சு. பிரிட்டிஷ்ல பயங்கரமா யூஸ் பண்ண ஒரு வார்த்தை
Resume sir. Resume.
ரெஸ்யூமேன்னு படிக்கணும், ரெஸ்யூம்னு படிச்சிடக்கூடாது. ரெஸ்யூம்னு Restart, ரெஸ்யூம்னா திருப்பி ஸ்டார்ட் பண்றதுக்கு பேர் ரெஸ்யூம்.
Resume.
ரெஸ்யூமேன்னு நீங்க படிச்சீங்கன்னா, இதை படிக்கிறதுல ரெஸ்யூமேன்னு படிச்சீங்கன்னா இந்த இடத்துல ஒரு இது இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு வேர்டு, இது ஃப்ரெஞ்சுல இருந்து இங்கிலீஷுக்கு வந்த வேர்டு. ஃப்ரெஞ்சுல இருந்து இங்கிலீஷ் வந்த ஒரு பெரிய லிஸ்டே போட்டிருப்பேன். இந்த ரெஸ்யூமே வந்து பயோடேட்டா இல்லைன்னா நீங்க இந்த கரிக்குலம் வீட்டையுமே போடலாம். ரெஸ்யூமேன்னு படிக்கணும். உங்க ரெஸ்யூமேவை கொண்டு வந்திருக்கீங்களா, உங்க ரெஸ்யூமேவை கொண்டு வந்திருக்கீங்களான்னு நம்ம கேட்கணும். ரெஸ்யூம்ல நல்லா பார்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளா இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ஒரு பெரிய தப்பு பண்ணாம நீங்க பண்ணணும். அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் ரெஸ்யூமேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆகிடும். அப்படி நம்ம கத்துக்கிட்டோம் ரெஸ்யூம், பயோடேட்டா, கரிக்குலம் வீட்டை ஆப்போசிட். ரெஸ்யூம்னு சொன்னாக்கா ரீஸ்டார்ட், எகெயின் ஸ்டார்ட், திருப்பி ஸ்டார்ட் பண்ற ஒரு வேர்பு. இது வந்து வேர்பு, ஒரு வினைச்சொல். இது வந்து நவுனு, ஒரு பெயர் சொல்.
Spelling ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தானே சார் வரும்?
ரெண்டுத்துக்கும் ஒண்ணு. இந்த அப்பாஸ்டர் இந்த ஒரு சிங்கிள் கோட் இருக்கு பாத்தீங்களா? இந்த single Code போடுவாங்க, நிறைய பேர் போடுவாங்க, நிறைய பேருக்கு தெரியாது, போட மாட்டாங்க.
Yes sir.
ரெஸ்யூம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஃப்ரெஞ்ச் வேர்டு. ஒரு ஃப்ரெஞ்ச் வேர்டுன்னு ஒரு ஸ்லைடு போட்ட ஞாபகம் இருக்குங்களா யாருக்காவது? நான் வேணும்னா நான் ஷேர் பண்றேன். ஃப்ரெஞ்சுலேருந்து, ஃப்ரெஞ்சு ரொம்ப பழைய மொழிங்கிறதுனால ஃப்ரெஞ்சுலேருந்து நிறைய வேர்ட்ஸ் எடுத்திருப்பாங்க. மேட்னி ஷோன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மேட்னி
Yes sir.
கிராமத்துல இருந்தவங்களாம் சொல்லுவாங்க. அப்ப மத்தியானம் 2 மணி ஷோ இருக்கு இல்லையா? அப்போ ஃபர்ஸ்ட் ஷோம்பாங்க 6 மணி ஷோவை, செகண்ட் ஷோம்பாங்க இந்த 10 மணி ஷோவை. யாருக்காவது ஞாபகம் இருக்கா?
Yes sir.
மேட்னிங்கிறதா அது பிரெஞ்சு வேர்டு, மேட்னிங்கிறது.
ஸோ இப்போ ஜான்ராம்பாங்க, எந்த ஜான்ரான்னு GNRE. நிறைய வேர்டு ஃப்ரெஞ்ச்லேருந்து வந்ததுதான். இப்போ மேட்னி, மேட்னி அப்படிங்கிறது ஒரு ஃப்ரெஞ்ச் வேர்டு. ஜான்ரா, அது ஜானர் ஜானர்னு படிப்பாங்க, ஜானர்னு படிக்கக்கூடாது. சில பேர் ஜெனர்னு படிப்பாங்க, அப்படியும் படிக்கக்கூடாது. ஜான்ரா, ஜான்ரா இந்த இடத்துல ஒரு இது போட்டிருப்பாங்க, அப்பாஸ்ட்ரோபி வந்து சிங்கிள் மேட்சினி ஜான்ரா அப்படி வந்ததுதான் ரெஸ்யூமே, கரிக்குலம் வைட்டே. ஃப்ரெஞ்சோட இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய இருக்கு. அது மாதிரி ஃப்ரெஞ்சு இங்கிலீஷ் மாதிரி ஃப்ரெஞ்சு ரொம்ப பழைய லாங்குவேஜுங்கிறதுனால நிறைய பேர் நிறைய எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டாங்க. Let's come more. இப்போ நம்ம இன்விஜிலேட்டர்னு சொல்லுவோம்ல, இன்விஜிலேட்டர் இந்த எக்ஸாம்ல எல்லாம் வருவாங்க, வந்து இது பண்ணுவாங்க இல்லையா, இன்விஜிலேட்டர். இங்க வேற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. புவனேஸ்வர் ஏதாவது கெஸ் பண்ண முடியுமா? இந்த வேர்டு வந்து பியில் ஆரம்பிக்கும். அங்க யூஎஸ்ல போய் எஜுகேஷன் ஸ்டடீஸ் யூனிவர்சிட்டிலாம் படிக்கிறப்ப இந்த வார்த்தை வரும்.
Clock.
Proctor, note பண்ணிக்கிங்க, ப்ராக்டர். நான் இது அடிக்கடி கிளாஸ்ல சொல்லியிருக்கேன். கிளாஸுக்கு புதுசானவங்களுக்கு இது ஒரு இதுவா இருக்கும். ஃபுல் ஸ்டாப்புக்கு நான் சொல்லியிருக்கேன். யாருக்காவது ஞாபகம் இருக்கா? பீல ஆரம்பிக்கும், ஞாபகம் இருக்கா? ஃபுல் ஸ்டாப்புன்னு வார்த்தை யூஸ் பண்ண மாட்டாங்க அமெரிக்கால, இந்த வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. இது நிறைய மூவிஸ்லயும் அமெரிக்கன் மூவிஸ்ல பார்க்கலாம்.
Period.
Period, அருமை அருமை அருமை. பீரியடுங்கிற வார்த்தை, பீரியட்னா அவ்வளவுதான், ஃபுல் ஸ்டாப் நிப்பாட்டிக்கோ அப்படிங்கிறது. இப்ப பாருங்க, இப்ப பீரியடுக்கு வந்து ஒரு மீனிங், நமக்கு வந்து பீரியடுக்கு இன்னொரு மீனிங் இருக்கு, அமெரிக்கால அந்த மீனிங் இருக்குது, அது ஒன்றும் இது இல்லை. பட் அந்த பீரியடுங்கிற வார்த்தையை இப்போ யூஸ் பண்ணுவாங்க. ஃபுல் ஸ்டாப்புக்கு பீரியடுன்னு யூஸ் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் வினோதமாக தான் இருக்கும். இந்த பீரியடுங்கிறது டூரேஷன், எல்லாருக்கும் தெரியும். இது எல்லாருக்கும் தெரியும். பீரியட்னா என்ன பீரியடு, எந்த பீரியடு, யாரோட பீரியட்ல இது நடந்தது, யாரோட காலத்துல இது நடந்தது. ஸோ ஆனா இந்த இடம் இது ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க பேசுற கம்யூனிகேஷன் லெவல்ல பீரியட் அப்படிம்பாங்க, ஃபுல் ஸ்டாப், இதோட நிப்பாட்டிக்கோ, இவ்வளவுதான், இதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிறது. அப்ப நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும். இந்த வித்தியாசம் தெரிஞ்சாதான் புரிஞ்சுக்க முடியும். ஒரு சிம்பிள் கிளாஸ் மாதிரி தெரியும் இது. பட் இது மூலமா நீங்க நிறைய நீங்க லிங்க் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த டைரிங்கிற வேர்டு பெருசா யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க, பியில் ஆரம்பிக்கும், PL. Any idea? PLA. அவங்க Planner, just planner, daily planner அப்படின்னு கூட சொல்லலாம். டெய்லி பிளானர், பிளானர்பாங்க. டைரிங்கிற வார்த்தையை பெருசா யூஸ் பண்ண மாட்டாங்க.
இப்போ நம்ம இது முன்னாடி சொன்னோம், நம்ம டஸ்ட்பின். இந்த டஸ்ட்டுங்கிற வார்த்தை அவங்க யூஸ் பண்ணாம
Trash.
Trash use பண்ணலாம்.
Garbage.
Garbage, கார்பேஜ்னு சொல்லிட்டு பின்னுக்கு பதில் இன்னொரு வார்த்தை போடுவாங்க. ஏதாவது ஐடியா இருக்கா? Garbage can. இங்க ட்ராஷ் கேனுன்னு யூஸ் பண்ணலாம். அந்த வேர்டு இந்த பின்னுங்கிற வார்த்தை யூஸ் பண்ண மாட்டாங்க, கேன். அது மாதிரி டஸ்ட்டுங்கிற வார்த்தை யூஸ் பண்ண மாட்டாங்க, கார்பேஜ். நூவான்ஸுக்கெல்லாம் வெவ்வேறு லெவல்ல வந்து சின்ன சின்ன மாற்றம் இருக்கு. அந்த சின்ன சின்ன சேஞ்சை நம்ம வந்து நூவான்ஸுக்கெல்லாம் ரொம்ப நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா that will be wonderful. இந்த ஒரு இது பார்த்துக்குங்க. வின் ஸ்கிரீன் என்னன்னு தெரியுமா? வின் ஸ்கிரீன் ஐயப்பராஜ் சார் உடனே சொல்லுவார். ஐயப்பராஜ் சார் உடனே சொல்லுவார் வின் ஸ்கிரீன்.
விண்ட்ஷீல்டுன்னு சொல்லுவாங்க சார்.
வின் ஸ்கிரீன்னா என்னது? ஒரு கார்ல வின் ஸ்கிரீன்னா ஒரு கார் இருக்கு, கார்ல வின் ஸ்கிரீன்.
Shield.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க, எல்லாருக்கும் புரியுற மாதிரி. ஏன்னா இந்த audio
Shield, windshield.
Windshield.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க. வின் ஸ்கிரீன், ஒரு காரோட வின் ஸ்கிரீன் தான் என்ன?
Windshield.
Sir, அவர் விண்ட்ஷீல்டுன்னு சொல்றாரு சார்.
வா, ஆன்சரே உங்க சொல்லுது.
விண்ட்ஷீல்டு.
விண்ட்ஷீல்டுங்கிறது அமெரிக்கனைஸ்டு. இந்த ஸ்கிரீன் சொல்ல ஒண்ணும் இல்லை, காரோட முன்னாடி கண்ணாடி, முன்னாடி உள்ள கண்ணாடி தான் வின் ஸ்கிரீன். கண்ணாடினா மிரர் கிடையாது, நம்ம பார்க்குற நார்மல் கண்ணாடி அந்த அந்த இதுதான் அது. இந்த வின் ஸ்கிரீன், அந்த விண்ட்ஷீல்டுமாங்க. வின் ஸ்கிரீனை வந்து விண்ட்ஷீல்டுமாங்க. பிச், இந்த கிரிக்கெட் பிச்செல்லாம் இந்த விளையாடுற பிச்சுன்னு சொல்லுவோம் இல்லைங்க நம்ம. அவங்களும் அமெரிக்கன் பேஸ்பால்லாம் வச்சிருப்பாங்க. அந்த பிச்சுங்கிற யூஸ் பண்ண மாட்டாங்க. என்ன யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா? ஃபீல்டு. நம்ம கிரிக்கெட் பிச்செல்லாம் சொல்லுவோம்ல, இந்த பிச்சு ஃபீல்டுங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. பிச்சுங்கிறது யூஸ் பண்ண மாட்டாங்க.
Yes, sir. Outfield.
Field, ஃபீல்டும்பாங்க. அந்த அந்த இடத்த ஃபீல்டும்பாங்க. சொல்றதை அவங்க ஃபீல்டும்பாங்க. ஓகே, ரொம்ப காமனா யூஸ் பண்றது கார்டன். இது ஒரு கன்ஃபியூசிங்கான வேர்டு. ஆனா கார்டன் வந்து யாராவது சொல்ல முடியுமா? என்ன 4 லெட்டர்ஸ்? ஏன்னா அதுக்கு ரெண்டு 2 டிஃப்ரெண்ட் மீனிங்ஸ் இருக்கு. கார்டன்ங்கிற வேர்டு அவங்க ஜென்ரலா யூஸ் பண்ண மாட்டாங்க.
பிளான்டா சார்? இல்ல பிளைன்?
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
Plant.
Garden. Why?
யார்டா சார்? யார்ட்.
இப்ப யார்டுங்கிறது ஏன் இது கன்ஃபியூஸ் ஆகும்னா, யார்டுங்கிறது கார்டன் ஃபார் ஷுவர், ரைட்?
Yeah.
அவங்க யார்டை வந்து இன்னொன்னு தெளிவா பிரிட்டிஷ்காரங்க யூஸ் பண்ற அதே யார்டை யூஸ் பண்ணாங்க. ஒரு மெஷர் இல்லையா, அது ஒரு அளவு இல்லையா, ஒரு யார்டு. அதுக்கும் யார்டு இதுக்கும் யார்டு தான். பேக் யார்டும்பாங்க. பின்னாடி உள்ள கொல்லப்படுறது பேக் யார்டுன்னு கேஷுவலாக சொல்லுவாங்க. ஹாலிவுட் மூவிஸ்லாம் நீங்க பார்க்கலாம், அந்த கேரக்டர் பேக் யார்டுன்னு சொல்லுவோம், சொல்லிக்கிட்டே இருக்கும். யார்டு பேக் யார்டு, என்ன பக்கத்துல யார்டுக்கு பக்கத்துல இருக்குங்க. இதே யார்டு வந்து அடி, இது மாதிரி ஒரு மெஷர். இது ஒரு யார்டு, ரெண்டு யார்டு, மூணு யார்டுங்கிறது ஒரு மெஷர். ஸோ அதனாலேயே இது வந்து கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தெரியலாம். But just have to note it down. இப்போ ட்ரௌசர்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, ட்ரௌசர்ஸ் இதை நம்ம இந்தியாவில் எல்லாத்தையும் போட்டு ட்ரௌசரும் யூஸ் பண்ணுவோம், இந்த வார்த்தையும் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆக்சுவல் Pants, pants பேண்ட்டுன்னு தனியாக சொல்லக்கூடாது, பேண்ட்ஸ்.
Pant sir.
இப்போ ட்ரௌசர்ஸுங்கிறது பேண்ட்டு, ட்ரௌசர்ஸ். இப்போ வந்து ஸ்வெட்டர்னு ஒரு வார்த்தை சொல்றோம் இல்லைங்களா, ஸ்வெட்டர். அது அவங்க இன்னொரு வார்த்தை இருக்குது. நம்ம ஸ்வெட்டருங்கிறது அமெரிக்கனைஸ்டு வேர்டு. பிரிட்டிஷ்ல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஜம்பர். அந்த ஜம்பர் இந்த ஜம்பரையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. அந்த you should not get confused with it. இந்த ஜம்பரை தான் அவங்க வந்து அப்படி சொல்லுவாங்க. ஸ்போர்ட்ஸுக்கு போறப்ப ஒரு பூட்டு போட்டுட்டு போவாங்க இல்லையா, ஏதாவது ஐடியா இருக்கா அது பேர் என்னன்னு? ஸ்போர்ட்ஸ் ஷூம்பாங்க. Sports shoe
Yes sir.
Idea இருக்கா? ஸ்டெயினஸ் அதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸ்னெயினஸ். இதை வந்து அவங்க ஸ்னீக்கர்ஸ்ம்பாங்க. நோட் பண்ணிக்கிங்க. நீங்க கூகுள் பண்ணி கூட நீங்க பார்க்கலாம், ஏதாவது வார்த்தை புரியலன்னாக்கா என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிறது. லுக் அட் this. இது ஒரு கோர் வேர்டு தான். இது நான் வந்து ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கேட்டகரி இருக்கு, இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கேட்டகரி இருக்கு. அதை நம்ம ரொம்ப ரொம்ப ஒண்ணும் இல்லை. இப்ப பிரிட்டிஷ்ல லேபர் இருக்காங்க. இது எப்படி இங்க எழுதுவாங்க? அமெரிக்கன்ஸ் எப்படி எழுதுவாங்க லேபரை?
Employee.
Spelling
Employee.
ஒர்க்கர்ஸா sir?
Employee sir.
இல்ல ஸ்பெல்லிங் தான் மாறும். ஸ்பெல்லிங் தான்
L BUR வரும் சார். You வராது உங்களுக்கு.
அந்த இ வராது, இ வராது. இப்ப நிறைய நீங்க பாப்பீங்க, ரைட்? இப்ப ஆர்கனைஸ்னு ஒரு வேர்ட் இருக்கு. அவங்க இப்படி எழுத மாட்டாங்க அமெரிக்கால, இது வேற.
இசட் போட்டுடுவாங்க எழுதுவாங்களா சார்?
Very good. அதுதான் நம்ம எப்பயுமே அதை கேப்சர் பண்ணணும், நம்ம மைண்ட்ல கேப்சர் பண்ணணும். இதுல இந்த ஸ்பெல்லிங்ல ஒரு பெரிய கேட்டகரி இருக்கு. பார்த்தா சின்னது மாதிரி தெரியும், பார்த்தா ஈஸி மாதிரி தெரியும். இந்த எல்லாம் வர்றப்ப ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணுவாங்க இந்த ரெண்டு ஸ்பெல்லிங். எதுனாலும் ஓகே அப்படிங்கிற நினைப்பு தான் நம்ம வரணும். இப்போ பார்க்க போறோம் நம்ம. இதுல few things let us look into.
இதில் முக்கியமாக வருது, நான் அதை ஒரு இது மென்ஷன் பண்ணுறேன். You will get it clarified. இப்போ நம்ம சொன்னோம் டிஒய்ஆர்இ, அதை தெளிவாக டிஐஆர்இன்னு சொல்லுவாங்கங்கிறது சொல்லிட்டோம் அமெரிக்கன்ஸ். ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு லெவலில் சேஞ்ச் ஆகும். நம்ம எல்லாமே நோட் பண்ணிக்கிறது பெட்டர். நான் ஒரு விஷயம் சொன்னேன், டுவர்ட்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, டுவர்ட்ஸ், அதை டுவேர்டுன்னு சொல்லுவாங்க, அவங்க கட் பண்ணுவாங்க. நிறைய விஷயம் அதில் கட் பண்ண, இப்போ ஓலாம் கட் பண்ணுற மாதிரி எஸ் வந்து கட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம தான் இதில் வர்றது தான் மேத்ஸ், இதெல்லாம் மேத்ன்றுவாங்க, ரைட்? இது மாதிரி நிறைய தான் அவங்க ஷார்ட் பண்ணுவாங்க. நிறைய ஈஸியாக கேப்சர் பண்ண ஒன்றும் கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ கோடாலி இருக்கு, இங்க என்ன சொல்லுவாங்க அமெரிக்கன்ஸ்? ஆட் பண்ணுவாங்க. எப்படி ஆட் பண்ணுவாங்க?
மேக்ஸ்.
இ ஆட் பண்ணுவாங்க சார்.
E
போடுவாங்க.
அவ்வளவுதான். இந்த ஆக்ஸுங்கிறது இந்த ஒரு இதுல ஆட் பண்றது. இப்போ நீங்க வந்து நிறைய விஷயம் நம்ம பார்க்க போறதுல இப்போ நம்ம பார்க்கறது இல்லை. இப்போ ஏஜிங் இருக்கு. Has to be axe. Ageing இங்க எப்படி இருக்கும்? ஏஜிங்
வெறும் ஏஜ் மட்டும் போடுவாங்க.
ஏஜ் போல அது வேர்பு யூஸ் பண்றது பண்ணிக்கலாம். யூஸ் இதை எப்படி மாத்துவாங்க? யாருக்காவது ஐடியா இருக்கா? அவங்க சொல்றது வேர்பு மாத்துறது தனி, அது ஓகே, அது தனியா வந்து ஒண்ணும் இல்லை. Look at that.
E எடுத்துக்கோங்க.
அது ஈய கட் பண்ணுவாங்க. ஏன்னாக்கா நம்ம மோர் அண்ட் நம்ம ப்ராபப்ளி மோர் அண்ட் மோர் இது பார்க்குறப்ப உங்களுக்கு வந்துரும்னு நினைக்கிறேன். 5 storey building, 5 storey building. இப்போ பாருங்க, 5 மாடி கட்டடம். இப்போ 5 மாடி கட்டடம், அந்த 5 மாடியை வந்து இப்படி சொல்லுவாங்க, STOREYமாங்க. நோட் பண்ணிக்கலாம். இந்த 5 மாடி கட்டடத்தை 5 ஸ்டோரி பில்டிங். ஒரு எக்ஸாம்பிள் போடலாமா? 5 ஸ்டோரி பில்டிங், 5 மாடி கட்டடம்னு வச்சுங்க. இங்க என்ன இந்த வார்த்தையை எப்படி யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா? ஸ்பெல்லிங் தான் வித்தியாசம். அப்படியே இப்ப பாருங்க, அந்த ஐயை கட் பண்ணுவாங்க. இந்த ஸ்டோரிக்கு அந்த ஸ்டோரி கன்ஃபியூஸ் ஆனா ஆயிட்டு போங்கங்கிற மாதிரி செக்குக்கு எப்படி மாத்துறாங்க, எப்படி இதுக்கு மாத்துறாங்க, அது மாதிரி மாத்துற மாதிரி டயருக்கு எப்படி மாத்துறாங்க, அதே மாதிரி ஸ்டோரின்னே சொல்லுவாங்க. நோட் பண்ணிக்கோங்க, ஸ்டோரி.
டோனட் இருக்கு இல்லையா? டோனட். இப்போ அமெரிக்கன் ஃபுட்ல ரொம்ப முக்கியமானது அந்த டோனட். இதுல இவங்களோட ஸ்பெல்லிங் வேற, இவங்களோட இந்த இங்க என்ன ஸ்பெல்லிங்கா இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க? டோனட் பார்த்துருக்கீங்களா? சாப்பிட்ருக்கீங்களே?
NET வரும் சார். DONET.
ஒன்றும் இல்லை, டிஓயூஜிஹெச் நெட், அவ்வளோதான்.
Okay.
அந்த யூஜிஹெச்சை கட் பண்ணிடுவாங்க. அகைன் நீங்கள் அதை கட் பண்ணுறது நீங்கள் பார்க்கலாம். சில இதில் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ லைக்கபிள், இப்போ பாருங்க, லைக்கபிள்னு நீங்கள் இப்போ சொல்லிடலாமா? அமெரிக்கனோட இதில் லைக்கபிள் இந்த இ ஆட் பண்ணுவாங்க. இது கொஞ்சம் இதுவாக இருக்குது பார்த்தீங்களா? இது வித்தியாசம் வருது பார்த்தீங்களா? Are able to see that?
Yes sir.
So even நீங்கள் மூவபிள் போடலாம். இந்த எல்லெல்லாம் வர்றப்ப இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கும். ஆனால் ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துட்டு அதை படிக்கிறதுல அப்ளை பண்ணிட்டீங்கன்னா வந்துடும் மூவபிள். இது பார்க்கலாமா? ரொம்ப கிளாசிக்கானது டிஃபென்ஸ். டிஃபென்ஸ் இங்கே எப்படி எழுதுவாங்கன்னு தெரியுமா? டிஃபென்ஸ் எனி ஐடியா? அஃபென்ஸும் போடுங்க. அவ்வளோ முக்கியமான அந்த ஸ்போர்ட்ஸ்லேருந்து லைஃப் வரையிலும் அப்போ டிஃபென்ஸ் ஐடியா இருக்கா?
C S C S C.
Defence S தான் அமெரிக்கனைஸ்ட் வெர்ஷன்ல பார்த்துக்கோங்க. அதனால எஸ் வந்து இசட்டா மாறுறது இன்னொரு இது.
ம்.
ஸோ இப்போ நம்ம அந்த இப்போ இது ஒரு ஆர்கனைஸ்ங்கிற வேர்டு சொன்னோம். இந்த எஸ் வந்து இசட்டா மாறுறதுங்கிறது வேற. இங்க பாருங்க, சி வந்து இதை வந்து பாருங்க, லைசன்ஸ். இங்க லைசன்ஸ். இப்போ அந்த சி வந்து எஸ்ஸா மாறுது பாருங்க. அந்த எஸ் வந்து அங்க ஜி ஜின்னு சொல்லுவாங்க, இது இசட்டா மாறுறது இருக்கு.
ம்.
இப்போ கொஞ்சம் டஃப்பான வேர்டெல்லாம் இருக்கு. ஈஸியான வேர்டை நம்ம பார்த்துருவோம் ஃபர்ஸ்ட். இப்போ அனலைஸ்,
LIS.
Analyse
Z.
அந்த எஸ் வந்து இசட்டா மாறும். அது நமக்கு நல்லா தெரிஞ்சதுதான், நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கோம். We can have more examples also. இப்போ ரெக்கக்னைஸ், இது ரெக்கக்னைஸ், இந்த ரெக்கக்னைஸ் ஒரு முக்கியமான வார்த்தை தான். இப்போ பாருங்க,
NIZ.
So இதுல வந்து ஒரு சின்ன சின்ன கேட்டகரி தான். சிலது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நினைக்க மாட்டோம் இப்படி ஒரு சேஞ்ச் இருக்கான்னு, அப்படி ஒன்று பார்க்கலாம் நம்ம. இதை பொறுத்தவரை பிரிட்டிஷை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் அவங்க ஒரு will go with this dialogue எப்படி போவீங்க? ஏதாவது ஐடியா இருக்கா இது என்ன பண்ணுவோம்னு? டயலாக் பாருங்க, இந்த யூஇ வந்தாலே கட் பண்ணிடுறாங்க பாருங்க. Catalogue, you can see the difference, right? Catalogue, dialogue. So அப்படி வர்றப்ப அவங்க வந்து அந்த யூஇயை கட் பண்ணுறாங்கிறப்ப அந்த பேட்டர்னை ஓரளவு நம்மளால இது பண்ண முடியுது, ரைட்? இப்போ பிஹேவியர், இது சுமதி மேம் இது சொல்லுங்க பார்க்கலாம், நீங்கள் அவங்க என்னத்தை பண்ணியிருப்பாங்கன்னு. பிஹேவியர், பிஹேவியர்
ஓவ கட் பண்ணுவாங்கல்ல சார்?
இல்லை, யூவை கட்
You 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 எடுப்பாங்க.
You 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 எடுப்பாங்க.
பிஹேவியர். இப்போ ஆனர் பாருங்க,
HONOUR போடுவாங்க.
போடணும். இங்கே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து HONOR.
யூ எடுத்துருவாங்க.
So இந்த மாதிரி கேட்டகரிஸ் இருக்குது. டிஸ்டிங்டா ஏன் பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ நம்ம வந்து ஏரோப்ளேன் அப்படிமா, அந்த காலத்துல வந்து பிரிட்டிஷ் வந்து பண்றப்ப ஏரோப்ளேன். இப்போ நம்ம எல்லாமே மாத்திட்டோம். நம்ம யூகே போறதோட யூஎஸ் போறது தான் அதிக மக்களுங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க இங்க? ஏரோப்ளேன்னு சொல்ல மாட்டாங்க, என்ன சொல்லுவாங்க?
ஏர்பிளேன்.
ஏர்பிளேன்,
ஐஆர்.
ஏர்பிளேன். ரொம்ப கிளாசிக்கானது அலுமினியம். ஐயப்பராஜ் சார் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அலுமினியம் வந்து அலுமினியம்னு சொல்ல மாட்டாங்க யூஎஸ்ல. ஒரு பெரிய மெட்டீரியல், ஒரு சாஃப்டான மெட்டீரியல், ஏர்லைன்ஸ்க்காக பெரிய அளவில் பயன்படுறது.
என் பக்கத்துல ஐ எடுத்துருவாங்க.
அலுமினி, அலுமினின்னு சொல்லுவாங்க சார்.
படிக்கணும், எப்படி படிக்கணும்?
அலுமினியம். அலுமினியம்.
அலுமினி தானே சார்?
அலுமினம், அலுமினம்,
அலம்
அலுமினியம்.
அலுமினம், அந்த ஸ்பெல்லிங் தான் வரும்.
அலம்.
அலுமினியம், அலுமினம், இந்த ஐயை Cut பண்ணுவாங்க.
Aluminium.
அந்த ஐயை பாருங்க, ஸ்பெஷாலிட்டி, ஸ்பெஷாலிட்டி, இந்த ஸ்பெஷாலிட்டியை ஸ்பெஷாலிட்டின்றுவாங்க அவங்க.
Social.
இந்த எல்லுக்கு அப்புறம் ஐ வராது. இங்க பாருங்க, எல்லுக்கு அப்புறம் ஐ வந்துருக்கு பாருங்க, இங்க வராது. ஸ்பெஷாலிட்டி, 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 ஒரே வார்த்தை தான், ஒரே மீனிங் தான். அந்த இடத்துல அந்த ஐ கட் பண்ணுவாங்க. அந்த ஃபாஸ்ட்டாக அந்த ப்ரொனன்சியேஷன் மட்டும் இல்லை, ஸ்பெல்லிங்கே வித்தியாசப்படும் அப்படிங்கிறது சொல்லுவேன்.
நெய்பர். இப்போ பாருங்க, neighbour. You can go with that. நம்ம அதிகமாக யூஸ் பண்ற இன்னொரு வார்த்தை ஹியூமர். இந்த கேட்டகரி வந்து ரொம்ப நியூவான்ஸ், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ பாருங்க, அமெரிக்கன் இங்கிலீஷ்ல லிட்டர்னு இப்படி போடுறோம் இல்லையா? பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல என்ன வரும்? நம்ம இது அமெரிக்கன் இங்கிலீஷ் பண்றப்ப மீட்டர்.
RE.
இப்போ அப்படியே அவங்க திருப்பி போடுவாங்க.
RE.
ஆரிய மாதிரி.
ஆரி.
நம்ம ரெண்டுமே கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். இல்லை, ரெண்டுமே ரெண்டு சமயத்தை ஏதோ ஒரு டயத்துல யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
சென்டர் அதுல கூட.